எப்போ பாரு செல்ஃபோனையே பார்த்துட்ருக்க உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு ரெண்டு மூணு செடிகளை வாங்கி கொடுத்து அதை வளர்க்குறதுக்கு அவங்கள பழக்குங்க. நான் எப்பெல்லாம் தோட்ட வேலையை செய்ய போகிறேனோ அப்போல்லாம் என் பொண்ணும் கூட வந்து நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு எல்லாத்தையும் அவளே வாங்கி அதை இன்ட்ரெஸ்ட்டோடு செய்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் இப்படிப்பட்ட சின்ன சின்ன வேலைகளெல்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்து அதை அவர்கள் செய்வதற்கு பழக்குங்க. அப்போ தான் அவங்கள அந்த செல்ஃபோனின் அடிமைத்தனத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் மீட்க முடியும். சரி, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செடிகளுக்கு குளு குளுன்னு இருக்க ஏசி போட போகிறோன்ற தலைப்பில் போன மாதம் போட்ட வீடியோ தான் இது. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. இந்த கத்தாழையெல்லாம் நிறைய வளர்த்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி மண்ணோடு கலந்து வச்சுருக்கோம். அதை வச்சு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதை நல்லா மக்குனதுக்கப்புறம் எடுத்து செடிங்களுக்கு போடலான்னு சொல்லி நான் போன மாதம் சொல்லியிருப்பேன். இப்போது ஒரு மாதத்துக்கு மேலே ஆனதுனால அதை நல்லா மக்கி இருக்கும். இப்போ நம்ம அதை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி செடிங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு கைப்பிடி நிறைய போடலாம். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சரி, வள வளன்னு பேசாமல் செடிங்களுக்கெல்லாம் இந்த உரத்தை போட்டுக்கிட்டே கடைசி காலத்தில் நடக்க போகிற காரியத்தை குறித்து நம்ம இந்த வீடியோவில் கேட்போம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனுஷனாக இருக்கும்போது கடைசி காலத்தை குறித்து சொல் தன்னோட சீஷர்களிடத்துல பேசியிருக்காரு. அதில் ஒரு சில அடையாளங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதை வச்சு நம்ம கடைசி காலம் இதுதான் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதில் ஒன்று தான், நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும் என்று அவர் சொல்லியிருக்காரு. நோவா காலத்தில் அப்படி என்னதான் நடந்துச்சு அது தெரிஞ்சாதானே நம்ம உஷாராக இருக்க முடியும். அதை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். நோவா காலத்தில் என்னெல்லாம் நடந்துச்சுன்ட்டு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம், எட்டாம் அதிகாரம், மூன்று அதிகாரத்துலேயும் நோவா கதை தான் எழுதப்பட்டிருக்குது. இதை நான் அங்கங்கே ஒன்று ரெண்டு வசனத்தை வாசிக்கிறேன் உங்களுக்காக. மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாய் இருந்தது.
அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவர் அவை அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது என்றார். இது கிட்டத்தட்ட நம்ம இப்போ இருக்கிற இந்த காலத்தில் என்னெல்லாம் நடக்குதோ அதே மாதிரி அப்போவும் நடந்திருக்கு. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, பயங்கரங்கள், தீவிரவாதங்கள், அநியாயம், அக்கிரமம் எல்லாமே இப்போது நம்ம வாழுற அந்த காலத்துலேயும் பெருகி இருக்கிறது இல்லையா? அப்போ இது கடைசி காலம் தானே? சரி, அப்புறம் என்னாச்சு? நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அந்த காலத்தில் ஒரே ஒரு மனுஷன் மட்டும் நீதிமானாக இருந்திருக்கான். அவன் பேர் நோவா. அவன்னு சொல்லக்கூடாது, ஒரு பெரிய ஆள், தாத்தா, நோவா தாத்தா. நோவா தாத்தா அப்போ இருந்த மனுஷங்களில் அவர் ஒரு ஆள் மட்டும் நல்லா நீதிமானாக இருந்திருக்காரு. சரி, பாவிங்களோட சேர்த்து நீதிமானையும் அழிக்கிறது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் இல்லையா? அதனால் நோவாவை மட்டும் காப்பாற்றுறதுக்காக தேவன் நினைச்சார். நினச்சிட்டு நோவா கிட்ட பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னு பார்ப்போம். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். நோவா சேம், காம், யாப்பேத் என்னும் மூன்று குமாரரை பெற்றான். பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாக இருந்தது. பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. தேவன் பூமியை பார்த்தார். இதோ, அது சீர்கெட்டதாக இருந்தது. மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது. அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது. நான் அவர்களை பூமியோடும் கூட அழித்து போடுவேன். நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு. அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமாக கீல் பூசு. வானத்தின் கீழே ஜீவ சுவாசமுள்ள சகல மாம்ச ஜந்துக்களையும் அழிக்க நான் பூமியின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணுவேன். பூமியில் உள்ள யாவும் மாண்டு போம். ஆனாலும் உன்னுடனே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். நீயும் உன்னோடே கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். சகலவித மாம்சமான ஜீவன்களிலும் ஆணும் பெண்ணுமாக வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உன்னுடன் உயிரோடே காக்கப்படுவதற்கு பேழைக்குள்ளே சேர்த்துக்கொள். அதாவது தேவன் என்ன சொல்கிறாருன்னா, நோவாவிட்ட ஒரு பேழையை, பேழைன்னா ஒரு பெரிய கப்பல். ஏன்னா ம தண்ணினால், ஜலத்தினால தான் அந்த பூமியை தேவன் அழிக்க போகிறதா சொல்லியிருக்காரு. முழுவதுமாக ஜலத்தினாலேயே, அதாச்சும் தண்ணீரினாலேயே பூமி முழுவதையும் அவர் அழிக்க போகிறதா சொல்லியிருக்காரு. இப்போது இந்த தண்ணியிலிருந்து நோவாவையும் அவன் குடும்பத்தையும் காப்பாற்றணுன்னா அதுக்கு தேவையானது என்ன? கப்பல் தானே. ஒரு கப்பலை வந்து கொப்பேர் மரத்தினால செய்ய சொல்கிறாரு. கப்பலை எந்த அளவுக்கு செய்யணும், எப்படி செய்யணும், எல்லா ஐடியாவும் அவர் கொடுக்குறாரு. கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். பூமியின் மீதெங்கும் வித்தை உயிரோடே காக்கும் பொருட்டு நீ சுத்தமான சகல மிருகங்களிலும் ஆணும் பெண்ணுமாக எவ்வேழு ஜோடும், சுத்தமல்லாத மிருகங்களில் ஆணும் பெண்ணுமாக ஒவ்வொரு ஜோடும், ஆகாயத்து பறவைகளிலும் சேவலும் பேடுமாக எவ்வேழு ஜோடும் உன்னிடத்தில் சேர்த்துக்கொள். இன்னும் ஏழு நாள் சென்ற பின்பு நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் மழையை வர்ஷிக்க பண்ணி, நான் உண்டாக்கின ஜீவ ஜந்துக்கள் அனைத்தையும் பூமியின் மேல் இராதபடிக்கு நிக்கிரகம் பண்ணுவேன் என்றார். நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான். அதே மாதிரி ஒரு கப்பல் பேழையை செஞ்சு அதில் தேவன் என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் செஞ்சுட்டு இப்போது அந்த பேழைக்குள்ளே, அதாச்சும் அந்த கப்பலுக்குள்ளே நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் உள்ளே போயிட்டாங்க. அதே போல் தேவன் சொன்ன எல்லா மிருகங்கள் பறவைகள் எல்லாத்தையும் அந்த பேழைக்குள்ளே கொண்டு வந்துட்டார் நோவா. இப்போது என்ன நடக்குதுன்னா, நோவாவுக்கு அறுநூறாம் வயதாகும் வருஷம் இரண்டாம் மாதம் பதினேழாம் தேதியாகிய அந்நாளிலே அந்நாளிலே மகா ஆழத்தின் ஊற்று கண்கள் கண்களெல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன. நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் பெருமழை பெய்தது. ஜலப்பிரளயம் நாற்பது நாள் பூமியின் மேல் உண்டானபோது ஜலம் பெருகி பேழையை கிளம்ப பண்ணிற்று. அது பூமிக்கு மேல் மிதந்தது. ஜலம் பெருவெள்ளமாகி பூமியின் மேல் மிகவும் பெருகிற்று. பேழையானது ஜலத்தின் மேல் மிதந்து கொண்டிருந்தது. ஜலம் பூமியின் மேல் மிகவும் அதிகமாய் பெருகினதினால் வானத்தின் கீழ் எங்குமுள்ள உயர்ந்த மலைகளெல்லாம் மூடப்பட்டன. மூடப்பட்ட மலைகளுக்கு மேலாய் பதினைந்து முழ உயரத்துக்கு ஜலம் பெருகிற்று.
அப்பொழுது மாம்ச ஜந்துக்களாகிய பறவைகளையும் பறவைகளும் நாட்டு மிருகங்களும் காட்டு மிருகங்களும் பூமியின் மேல் ஊரும் பிராணிகள் யாவும் எல்லா நர ஜீவன்களும் பூமியின் மேல் சஞ்சரிக்கிறவைகள் யாவும் மாண்டன. வெட்டாந்தரையில் உண்டான எல்லாவற்றிலும் நாசியிலே ஜீவ சுவாசம் உள்ளவைகள் எல்லாம் மாண்டு போயின. மனுஷர் முதல் மிருகங்கள் ஊரும் பிராணிகள் ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் பூமியின் மேல் இருந்த உயிருள்ள வஸ்துக்கள் யாவும் அழிந்து அவைகள் பூமியில் இராதபடிக்கு நிக்கிரகமாயின. நோவாவும் அவனோடே பேழையிலிருந்த உயிர்களும் மாத்திரம் காக்கப்பட்டன. ஜலம் பூமியின் மேல் நூற்று ஐம்பது நாள் மிகவும் பிரவாகித்து கொண்டிருந்தது. தேவன் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் எல்லா ஜீவன்களையும் உள்ளே விட்டு கதவை அடைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் மழை பெய்ய தொடங்கிடுச்சு. நாற்பது நாள் இரவும் பகலும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் பூமியில் இருக்கிற அந்த மதகுகள், ஊற்றுன்னு சொல்லுவாங்க, ஊற்று மகா ஆழத்தின் ஊற்றுகளெல்லாம் திறந் திற உண்டனமா. அப்புறம் வானத்தின் மதகுகளும் திற உண்டுச்சாம். மேலேயும் தண்ணி பொத பொதன்னு, மே கீழேயும் தண்ணி பொத பொதன்னு, நாற்பது நாள் மழை வேற, எல்லாம் சேர்ந்து பூமிக்கு மேலே மலை சிகரங்களுக்கு மேலே பதினஞ்சு மூடப்பட்ட மலைகளுக்கு மேலாய் பதினைந்து முழ உயரத்துக்கு ஜலம் பெருகிற்றாம். அதாச்சும் மலைக்கு மேலே மலையே மூழ்கிடுச்சு, அதுக்கும் மேலே ஒரு பதினஞ்சு முழத்துக்கு தண்ணி நிற்குது. அப்போது எவ்வளோ தண்ணி, எவ்வளோ மழை, எல்லாம் வந்து பூமியே தேவன் வந்து நிக்கிரகம் பண்ணுற அளவுக்கு ஜலப்பிரளயம் வந்திருக்கு. நாற்பது நாள் மழை பெஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் நூற்றி ஐம்பது நாளுக்கு பூமிக்கு மேலே தண்ணி நின்றுக்கிட்டே இருந்திருக்கு. எல்லாம் இப்போ அழிஞ்சு போச்சு. தேவன் சொன்னதை கேட்டு கீழ்ப்படிஞ்சு ஒரு கப்பலை கட்டி அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதன்படியே செஞ்சு அவனும் அவன் குடும்பத்தாரும் ஒரு சில மிருகங்கள் மாத்திரம் இந்த பேழைக்குள்ளே காக்கப்பட்டுச்சு. இதுதான் நோவா காலத்தில் நடந்தது. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம், எட்டாம் அதிகாரம், இது மூணு அதிகாரத்துலேயும் இந்த காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இதை நான் ஷார்ட்ஸில் தேவன் ஜலத்தினால் பூமியை அழிக்க காரணம் என்ற தலைப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது விவரமாக தெரிஞ்சுக்க வேணும்னு யாராச்சும் நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த ஷார்ட்ஸை போய் பார்க்கலாம். நோவா காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது இல்லையா? இப்போ நம்ம வாழ்கிற காலத்துலேயும் பூமி கொடுமையினால் நிறைந்திருக்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த பூமியானது அழிவுக்கு நேராக போயிட்டுருக்கு. இந்த அழிவிலிருந்து நம்ம காப்பாற்றப்படணும்னா பேழை வந்து எதுக்கு ஒப்பிடப்படுகிறதுனா, இந்த புதிய ஏற்பாட்டில் பேழை வந்து சபைக்கு ஒப்பிடப்படுகிறது. யாரெல்லாம் தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவரை நம்பி விசுவாசித்து ரட்சிக்கப்படுறாங்களோ அவங்கெல்லாம் சபையில் சேர்க்கப்பட்டு அந்த சபையில் அனுதினமும் தேவனுடைய வார்த்தைகளை போதிக்கப்பட்டு அவர்கள் நல்லா வளருவாங்க, பாதுகாக்கப்படுவாங்க. ஒரு நாள் தேவன் இந்த பூமியை அழிக்கும்போது முதல் விசை ஜலத்தினால அழிச்சார். அப்போவே அவர் உடன்படிக்கை பண்ணிட்டார் நோவாகிட்ட, நான் ஜலத்தினால பூமி முழுவதையும் இனி நான் அழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. அதனால் இந்த முறை பூமியானது அக்கினிக்கிரையாக வைக்கப்பட்டிருக்கிறது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நோவாவையும் அவன் குடும்பத்தையும் தேவன் எப்படி பேழைக்குள் வைத்து பாதுகாத்தாரோ அதே போல தேவனுக்கு பயந்து நீதிமானாய் உத்தமமாய் வாழ்கிற தேவ ஜனங்களை கூட சபையிலே வைத்து பாதுகாப்பார். மற்ற ஜனங்களையெல்லாம் பாவத்திலையும் துர்மார்க்கத்திலையும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களையெல்லாம் தேவன் நரகத்திலே தள்ளி அழிப்பாருன்னு வேதத்திலே போடப்பட்டிருக்கிறது. நரகம்னா என்னது? அக்கினி கடல். கடல் தண்ணிலாம் நிறைஞ்சிருக்குது. அந்த தண்ணிக்கு பதிலாக கடல் முழுவதும் அக்கினியாக இருந்தால் எப்படி இருக்கும்? அது பேர் தான் அக்கினி கடல். அக்கினி கந்தகம் எரிகிற கடலிலே தள்ளப்படுவார்கள் பாவம் செய்கிற ஆத்துமாக்கள். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து இதை பத் இதை பற்றி எழுதியிருக்கிறது, நான் வாசிக்கிறேன். பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறு வேறு ஒரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைந்தார்கள். சமுத்திரம் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்படைந்தார்கள். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான். ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்படணும்னா நம்ம என்ன செய்யணும்?
இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசித்து நம்ம பாவத்துக்காக அவர் மரித்தார் என்பதை நம்பி அதை பாவத்தெல்லாம் அறிக்கையிட்டு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றுக்கொண்டால், பெற்றுக்கொண்டு மாத்திரம் இல்லை, அதன்படி வேதத்தில் எழுதப்பட்டபடி நம்ம நடக்கணும். அப்போ நம்முடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும். என்னது, ரத்தத்தினால கழுவப்படணுமா? இது என்னடா இது கொடுமையாக இருக்கே. அவர் இறந்து இரண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவர் ரத்தத்துக்கு இப்போ நம்ம எங்கே போகிறது? எப்படி அவர் ரத்தத்தை ஊற்றி கழுவுறதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் இல்லை. நம்ம இயேசு கிறிஸ்துவை இருதயத்தில் விசுவாசிக்கணும், நம்பணும். அப்புறம் வாயினால் அறிக்கையிடணும். என்னன்னு சொல்லிட்டு, இயேசுவே என் பாவத்தை மன்னியும், உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவும்னு வாயில் அறிக்கையிட்டாலே நம்மளுக்கு அந்த ரட்சிப்பு கிடச்சிரும். நம்ம ரட்சிக்கப்பட்ட அந்த லிஸ்ட்டில் சேர்க்கப்படுவோம். அதுக்கப்புறம் நம்ம தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு எதெல்லாம் தேவனுக்கு பிரியம் இல்லையோ அதெல்லாம் விட்டு விலகி நம்ம நீதியாக நேர்மையாக வாழும்போது நம்முடைய பெயரும் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டு நாமும் இந்த அக்கினிக்கு இரையாகாமல் காக்கப்படுவோம். நம்முடைய குடும்பமும் காக்கப்படும். இதுதான் வேதத்தின் ரகசியம்.
நோவா தாத்தா பேழையை பார்த்து கேலி செய்தனராம், மக்கள் கிண்டல் செய்தனராம், பாவம் செய்தனராம், தேவனை பழித்து கொண்டனராம், பாவம் செய்தனராம், தேவனை பழித்து கொண்டனராம். நோவா தாத்தா பேழையை பார்த்து கேலி செய்தனராம், மக்கள் கிண்டல் செய்தனராம். ஓரிரவு இடியுடனே மழையும் வந்தது, உயர உயர தண்ணீர் வெள்ளம் ஏறி சென்றது. ஓரிரவு இடியுடனே மழையும் வந்தது, உயர உயர தண்ணீர் வெள்ளம் ஏறி சென்றது. பாவம் செய்த பாருலகை அழிப்பேன் என்றாரே, கேலி செய்த மக்கள் கூட்டம் அழியும் என்றாரே. பாவம் செய்த பாருலகை அழிப்பேன் என்றாரே, கேலி செய்த மக்கள் கூட்டம் அழியும் என்றாரே. நோவா தாத்தா பேழையை பார்த்து கேலி செய்தனராம், மக்கள் கிண்டல் செய்தனராம், பாவம் செய்தனராம், தேவனை பழித்து கொண்டனராம், பாவம் செய்தனராம், தேவனை பழித்து கொண்டனராம். நோவா தாத்தா பேழையை பார்த்து கேலி செய்தனராம், மக்கள் கிண்டல் செய்தனராம்.